வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan யூடியூப் சேனல். இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கே பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். உங்களோடு இன்று ஒரு முக்கியமான தலைப்பில் உரையாடலாம் என்று எண்ணுகிறேன். அதுதான் ஜிஎஸ்டி வரி விதிப்பில் ஒரு மாற்றத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. அது பற்றி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது ஒன்றிய அரசு. இது பற்றி நம்முடைய பிரதம மந்திரி கூறும் பொழுது, ஏழை எளிய மக்கள், இளைஞர்கள், பெண்கள், சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர், விவசாயிகள் என அனைவருக்கும் மிகுந்த பயனளிக்கக்கூடிய ஒரு வரி விதிப்பை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் என்று அவர் அனைத்து மக்களுக்கும் எழுதிய ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, அதாவது சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்ட இந்த வரி விதிப்பு எட்டு ஆண்டுகளாக நம்முடைய மக்கள் அனைவரின் மீதும் சுமத்தப்பட்டு இன்று அது குறைக்கப்பட்டிருக்கிறது என்று நம்முடைய பிரதமர் கூறும் பொழுது, அதோடு நிற்காமல் இது ஒரு கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்ச்சி என்றும் அவர் குறிப்பிடுகிறார். நான்கு ஸ்லாபுகளாக அஞ்சு விழுக்காடு, பன்னிரெண்டு விழுக்காடு, பதினெட்டு விழுக்காடு, இருபத்தி எட்டு விழுக்காடு என நான்கு விழுக்காடுகளாக ஸ்லாபுகள் அவர்கள் வைத்திருந்தார்கள். இதில் ஐந்தும் பதினெட்டும் மட்டும் இருக்கும். இந்த பனிரெண்டையும் இருபத்தெட்டையும் எடுத்து விட்டார்கள். எனவே இது மக்களுக்கு பெரிய அளவிற்கு ஒரு ஒரு வரி நிவாரணத்தை, அதாவது வரி குறைப்பை ஏற்படுத்தும், இதனால் அவர்களுக்கு செலவினங்கள் குறையும் என்ற அளவில் பிரதமர் அவர்கள் ஒரு மகிழ்ச்சி பொங்க கூறி, இதை மக்கள் கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்வு என்றும், வரக்கூடிய பண்டிகை காலத்தின் பொழுது இதை சேமிப்பு திருவிழாவாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். நம்முடைய நிதியமைச்சர் கூறும் பொழுது, ரெண்டு லட்சம் கோடி பணப்புழக்கம் நம்முடைய கையிலே இருக்கும் என்றும், மக்கள் கையில் கூடுதலாக இந்த பணம் இருக்கும் என்று அவர் கூறுகிறார்.
இப்போ நமக்கு ஒரு இயல்பாக ஒரு கேள்வி வருகிறது. இப்போ இவ்வளவு நாள் நீங்கள் இதை செய்யாமல் விட்டுட்டீங்களே, எட்டு ஆண்டுகள் எங்களை எல்லாம் மிக மோசமான முறையிலே கசக்கி பிழிந்து எடுத்திருக்கிறீர்களே என்ற ஒரு கேள்வி சாமானிய மக்கள் மத்தியில் இன்று கேட்டுக்கொண்டிருப்பதை நாம் காண்கிறோம். சாமானிய மக்கள் பயன்படுத்துகிற அரிசி, பருப்பு, குழந்தைகளுக்கான பென்சில், நோட்டு புத்தகங்கள், நம்ம மருத்துவமனைக்கு போகிறதாக இருந்தால் அங்கே வைத்திய அந்த செலவுகளுக்கு, இன்பேஷியண்ட்டாக இருக்கிறதாக இருந்தால் அதற்கும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு அந்த அதை போட்டு மிகுந்த அளவிற்கு நம்முடைய பணத்தை சுரண்டி கசக்கி எடுத்தார்கள் என்பதை நாம் மறந்து விடுவதற்கில்லை. இப்போ அப்படி அந்த அளவிற்கு செய்துவிட்டு, அதாவது அந்த பணத்தோடைய எட்டு ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட அந்த பணத்தினுடைய மொத்த அளவு எவ்வளோ தெரியுமா? சுமார் ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை சாதாரண மக்களினுடைய பாக்கெட்டில் இருந்து இந்த ஒன்றிய அரசு எடுத்திருக்கிறது. எடுத்துவிட்டு இன்று ஒரு மகிழ்வான செய்தி, நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று பிரதமர் உள்பட இன்று அனைத்து ஒன்றிய அமைச்சர்களும் அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய வலதுசாரிகளும் இங்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த ஊடகமும் இது பற்றி கேள்வி எழுப்பியதாக தெரியவில்லை. இப்போ நான் இதை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. அதாவது பதினாறாம் நூற்றாண்டில் ரிப்பப்ளிக் ஆஃப் ஃப்ளாரன்ஸ் என்று ஒரு நாடு இருந்தது. இப்போதைக்கு அது மத்திய இத்தாலியில் இருக்குது. அந்த நாட்டில் வந்து ஒரு அரசியல் சிந்தனையாளர் இருந்தார். அவருடைய பெயர் நிக்கோலஸ் மாக்கியவெல்லி. அவர் ஒரு அரசியல் சிந்தனையை ஆட்சியாளர்களுக்காக முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்னு சொன்னால், முதல்ல வந்து மக்களை அடக்கி ஒடுக்கி நீ நாம் ஆட்சி செய்துவிட்டு பின் சிறிது அதில் தளர்வை ஏற்படுத்தினால் மக்கள் கொண்டாடுவார்கள், நம்மை போற்றி புகழ்வார்கள், நம்மோடு ஒருங்கிணைந்து நமக்கு ஆதரவளிப்பார்கள் என்கின்ற சிந்தனையை முன்வைத்தார் ஆட்சியாளர்களுக்காக. எவ்வளவு ஒரு நரித்தனமான சிந்தனை பாருங்கள். இந்த சிந்தனையை இன்று அட்சரம் பிசகாமல், எழுத்து பிசகாமல் நம்முடைய ஒன்றிய அரசு இன்று அதை அமல்படுத்துவது தானே இந்த நடவடிக்கை என்று நாம் சொல்ல முடியும். அதில் கூட பாருங்கள், இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடியை அவர்கள் இந்த எட்டு ஆண்டுகளில் எடுத்துட்டு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு அவர்கள் நிவாரணம் கொடுத்திருக்கிறார்களாம். இதில் கூட இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயும் வடக்கு தெற்கு பாகுபாடை நாம் பார்க்கலாம். சப்பாத்திக்கும் ரொட்டிக்கும் நண்பர்களே இந்த ஜிஎஸ்டி கிடையாது. ஆனால் இட்லிக்கும் தோசைக்கும் தென்பகுதி மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த உணவு வகைக்கு அந்த ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் கூட ஒரு பாகுபாடை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் நம்முடைய ஒன்றிய அரசு செயல்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் இன்று நம்மிடம் அறிவிப்பது இதை கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் இந்த மாக்கியவல்லியினுடைய சிந்தனையை அவர்கள் அமல்படுத்துகிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் நம்மை கசக்கி பிழிந்து எடுத்துவிட்டு இன்று ஒரு சிறு துணுக்கை முன்னால் போடுவது போல இன்று போட்டு அதற்காக நாம் ஒரு திருவிழாவாக, சேமிப்பு திருவிழாவாக இந்த பண்டிகை காலத்தை கொண்டாட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள், கூறுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது இந்திய மக்களை எவ்வளவு தூரம் முட்டாள்கள் என்று இந்த அரசு எண்ணிக்கொண்டிருக்கிறது. இப்போதைய இந்த காலம் பதினாறாம் நூற்றாண்டும் அல்ல. இதை இங்கே கேட்டுக்கொண்டிருப்பவர்களும் இந்த மக்களும் அந்த காலத்து மக்களும் அல்ல, இது மாக்கியவல்லி காலமும் அல்ல என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்வார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.